சலாட். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, தேவனிடமிருந்து மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தெய்வ மாசத்த மேலான கிருபைக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாள் வசனத்தை நம்மை பார்த்தோம்னு சொன்னால் சங்கீதம் எண்பத்தி அஞ்சாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம், கர்த்தர் நன்மையானதை தருவார். ஜீவனுள்ள தேவனாய் கர்த்தர் நமக்கு நன்மையானதை தருகிற கர்த்தர். நம்முடைய வாழ்க்கையில் சத்துரு எத்தனை தீமைகளை செஞ்சாலும், எத்தனை தடைகளை தரித்திரங்களை கொண்டு வந்தாலும், நீங்கள் நான் ஆராதிக்கிற தேவனாய் கர்த்தர் நன்மையான தருகிறார். சங்கீதக்காரன் தாவீது சொல்லுகிறார், நான் ஆராதிக்கிற கர்த்தர் எனக்கு நன்மையானதை தருவார். அவருடைய சமூகத்தில் அவருடைய பாதப்படியில் நான் காத்திருப்பேன். கர்த்தர் எனக்கு தீமையை தராதபடி நன்மையை தருவார். எனக்கு வருகிற தீமையிலிருந்து கர்த்தர் நன்மையை தந்து என் ஆசீர்வதித்து மகிமைப்படுத்துவாராக. ஜெபம். சௌத்தரிக்கிற ஆண்டவராய், சௌத்தரிக்கிற அன்பான இயேசு சுவாமி தேவரே, தாவீது கர்த்தர் எனக்கு நன்மையானதை தருவார் என்று சொல்லி உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கும்போது ஆண்டவரே, தாவீதுடைய வாழ்க்கையில் அவங்க குடும்பத்தில் ஆண்டவரே நன்மையானதை கொடுத்த தேவனாய் கர்த்தர் உமையே நம்பி உமையே காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு ஆண்டவரே பரத்திலிருந்து வருகிற பரிபூர்ண நன்மைகள், ஆசீர்வாதங்களை, அற்புதங்களை தடையில்லாதபடி ஒவ்வொருடைய குடும்பத்தில் வீடுகளில் நீங்கள் கொடுத்து நீங்கள் ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் பிள்ளைகள் நன்மைக்கு காத்திருக்கிற, சுகத்தை காத்திருக்கிற, ஆசீர்வாதத்தை காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு அவையானவரே பரிபூர்ண நன்மைகள், அற்புதங்கள், ஆசீர்வாதங்களை, வெற்றிகளை நீங்கள் காண செய்யுங்க, பொறுப்படுங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.